20 பல்லு அதை ஊற்றிக்கிடலாம். அப்படியே போட்டு விட்டுறலாம் எல்லாத்தையும். வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து இன்னைக்கு இந்த தட்டைப்பயிரையும், தட்டைப்பயிர்னா காராமணி, அதுவும் இறவும் வச்சு ஒரு குழம்பு வச்சிடலாம். நல்லா மணக்க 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 குழம்பு வச்சிருவோம். அது எப்படி செய்யலாம் இப்போ போய் பார்த்துடலாமா?
ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த காரமணியை முதல்ல கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷத்துல வெந்துடும். இது தனியாக குக்கர்லலாம் வேண்டாம், வேகட்டும். இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், வெந்தயம் தான் ரொம்ப முக்கியம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுடலாம். பூண்டு ஒரு 20 பல்லு, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம்.
ம்.
ஏன்னா கறிக்கிறாமல் இருக்கதான் இப்போ போடுறது,
கறிக்காம தீஞ்சிராம. இதில் வந்து உப்பு போட்டு வேக வச்சாச்சு.
அப்படியே கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும், கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். ரொம்ப வதக்கிடக்கூடாது, சத்தெல்லாம் வேணும், இதில் இருக்கிற சத்தெல்லாம் வேணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற 3 தக்காளி அதை ஊற்றிக்கலாம். இப்போ அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு, தக்காளி பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடலாம். நல்லா வதங்கியிருக்கு தக்காளி. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. கலருக்கு கொஞ்சம் காரத்துக்கு இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் காஷ்மீரி மிளகாத்தூள். இப்போ இதுவும் சேர்ந்து இந்த வெங்காயம் தக்காளி பூண்டோட நல்லா வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இது அவ்வளோதான், வெந்திருக்கும் நேரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்புல போடும்போது கொஞ்சம் வெந்துடும் அதோட சேர்ந்து. இப்போ இதை எடுத்து அப்படியே அதில் சேர்க்கணும். முருங்கைக்காய் சேர்த்துக்கிறலாம் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதோட இன்னொரு பொருள், ஒரு 10 பலாக்கொட்டை இருக்குது, 10 8 இருக்குதுன்னு நினைக்கிறேன். நேற்று வாங்கி சாப்பிட்டோம் பலாப்பழம். அந்த கொட்டையை போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். குழம்புல போட்டு சாப்பிட்டா
நல்லாயிருக்கும். வெந்தோடனே அதில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
வெந்தோடனே தோலை உரிச்சிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான், சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும், இந்த காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். உப்பு போட்டுக்கிறலாம் தேவையான அளவுக்கு. கல் உப்பு இது காயெல்லாம் சாரணும்ல, அதனால உப்பு முதலே போட்டுக்கிறோம். நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இது நல்லா கரைச்சி ஊற்றிக்கிடலாம். ஊற வச்சுட்டேன் நான். இப்போ நம்ம நல்லா கரைச்சிக்கிறோம். அதை தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு ஊற்றிக்கணும். அப்படியே வடிகட்டி ஊற்றிடலாம். நல்லா ஊறி இருக்கு புளி.
கொஞ்சம் கிளறி விட்டுக்கிறலாம், அடியில் பிடிக்காமல் இருக்கணும்ல. நல்லா கிளறி விட்டுட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கையிலே தண்ணி தாகம் வேற எடுக்குது எனக்கு. வெயில் வந்துருச்சுல, தாகம் எடுக்குது, தண்ணி குடித்தேன்.
ம். இங்கே எனக்கு தும்மல் வருது.
நெடி ஏறுதுல்ல,
நெடி ஏறதுல.
மிளகாயும் சேர்ந்து இதோட வேகட்டும். குழம்புல போட்டோம்னா மிளகா, பச்சை மிளகா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இந்த காயெல்லாம் வேகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். அதுக்கப்புறமா வேணால் இந்த காராமணியை போட்டுடலாம். நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம இது காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்மளுடைய காராமணி வேக வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே அதோட சேர்த்துடலாம். அந்த தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, அதை இதோட சேர்த்துடணும். சத்தெல்லாம் அப்புறம் போயிடும். காராமணியை முதல்ல சேர்த்துட்டு அடுத்தது என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் இதில் எல்லாம் அந்த உப்பு புளி மிளகாயெல்லாம் இறங்கட்டும் காராமணியில்.
ம்.
அது ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ கொஞ்ச நேரம் காய் வேகும். இப்போது எல்லாம் வெந்திருக்கும், ஓப்பன் பண்ணிடலாம். நம்மளுடைய மெயின் டிஷ்ஷை போட்டுருவோம்.
Ingredient, main ingredient.
main சரி, நல்லா இறாவை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அப்படியே போட்டு விட்டுறலாம் எல்லாத்தையும். சூப்பராக போட்டு எறா தான் மெயினாக வாசம் அப்படியே வரும், கம கம கமன்னு வரும் வாசம் இது போட்ட உடனே.
ம்.
அந்த காராமணியும் அந்த எறாவும் அப்படி ஒரு இனிமையாக இருக்கும் குழம்பு டேஸ்ட்டு. நல்லா கலந்து விட்டு இது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போதும். எறா வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும் ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா.
ம்.
அதனால ரொம்ப நேரம்லாம் வேக விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் மிஞ்சி போனால் ஒரு 3 நிமிஷம் அதோட குழம்பு ஆஃப் பண்ணி அந்த சூட்லேயே வெந்துடும் நல்லா நிறையா.
ம்.
அது போதும் நமக்கு.
ம். டப்பால என்ன இருக்கு?
அம்மா பற்றியா பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன் டப்பாவில். ஏன்னா வந்து அழுகி போகாமல் நல்லாயிருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா. இதில் போட்டு இதுலேருந்து எடுத்துக்கலாம் கொத்தமல்லியை
ஓகே,
இப்படி எடுத்துக்கிற வேண்டியதுதான். மீதியெல்லாம் அப்படியே உள்ளே அனுப்பிட வேண்டியதுதான். ஏ போங்க உள்ள. எப்படி
நல்லா இருக்கு.
ஐடியா டிப்ஸு வச்சுக்கிறோங்க எல்லோரும். இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கிக்கிறோங்க. இதுதான் பிளாஸ்டிக் தான் இது. வாங்கிட்டு அதில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுக்கிற வேண்டியதான். கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு டப்பா வந்து ஒரு பாக்ஸில் வந்து கருவேப்பிலை போடுங்க, கொத்தமல்லி ஒரு டப்பாவில் போடுங்க. சூப்பராக தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கொத்தமல்லி தூவி நம்மளுடைய குழம்பை இறக்கிடலாம். வெந்துருச்சுப்பா,
சூப்பரா இருக்கு. நல்லா செம்மையா வாசமா கம கமன்னு இருக்கு.
வருது, வீடே வாசமாக இருக்குது. எறா காராமணி காரக்குழம்பு,
காரக்குழம்பா? ஐயோ, எறா குழம்பு.
எறா குழம்பு,
எறாவை போட்டுட்டு காரக்குழம்புன்றாங்க பாருங்கப்பா. நியாயமா இல்ல?
எறா கறி குழம்பு மாதிரி அர்த்தம்ல இதெல்லாம் நமக்கு அருமையாக இருக்குது.
ஆமா, சூப்பர்.
முடிஞ்சிருச்சு.
சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம் வாங்க. என்ன சொல்லலாமா,
சுட சுட சோறில் இப்போ போடலாம், குழம்பு ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றுங்க.
இப்போ சாப்பிட்றலாம். சுட சுட சோறு போட்டு, அந்த சோறு போட்டாச்சு, அதை அப்படியே குழம்பு ஊற்றிக்கலாம்.
நல்லா எறா வச்சு சாப்பிட்லாம். எறா காரமணிலாம்
நல்லா பூண்டு எறா எல்லாத்தையும் வச்சு ஒரு புடி புடிங்க பார்ப்போம்.
ஒரு பூண்டு
பூண்டு போட்டால் எறா சாப்பிடும் போது பூண்டு சேர்த்துக்கும் போது நல்லது. அது
பயப்பட வேண்டியதில்லை, எறா சாப்பிட்றோமே அப்படின்னு ஒரு பயம் வராது.
பெரியவங்கெல்லாம் பயப்படாமல் சாப்பிட்லாம் கொஞ்சம்.
சும்மா ஒரு 2-3 எறா சாப்பிட்டுக்கலாம். எறா காராமணி குழம்பு என் வாய் கொள்ளுமா?
சாப்பிடுங்க. கொல்லும் கொல்லும்.
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கண்ணா. பாய்
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே.